ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் துணையை பற்றிய மிக முக்கிய ரகசியத்தை தான் உன்னிடம் நான் சொல்ல வந்தேன். நீண்ட நாட்களாக உன்னுடைய துணையை பிரிந்து இருக்கின்றாய். அவர் எப்பொழுது உன்னை தேடி மீண்டும் வருவார் என்று காத்து கொண்டிருக்கின்றாய். ஒவ்வொரு நாளும் நீ செய்த தவறு எண்ணி உன்னிடம் நீயே கோபம் கொள்கிறாய். உன்னை நீயே வருத்தி கொள்கின்றாய். நான் தவறு இழைத்து விட்டேன், அதற்கான மன்னிப்பு எனக்கு கிடைக்காதா என்று காத்து கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையில் தவறு நடப்பது இயல்புதான். நான் தெரியாமல் செய்த தவறுக்காக என் துணை என்னை இவ்வளவு பெரிதாக கண்டிக்க தேவையில்லை, விட்டு செல்ல தேவையில்லை, பிரிந்திருக்க தேவையில்லை. அவ்வளவு பெரிய தப்பை ஒன்றும் நான் இழைக்கவில்லையே என்று உன் மனதே உன்னிடம் கேள்வி கேட்கின்றது. கவலை கொள்ள வேண்டாம். உன்னுடைய துணைக்கு அனைத்துமே புரிந்துவிட்டது. உன்னுடைய தவறை காட்டிலும் நீ அவர் மீது கொண்டிருக்கும் அன்பு எவ்வளவு பெரிதானது, எவ்வளவு பரிசுத்தமானது, எவ்வளவு புனிதமானது என்பதை அவர் உணர்ந்து விட்டார். இனி உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும் தங்கமே. அவரே உன்னை தேடி வரப்போகின்றார். நீ செய்த தவறை மறந்து மன்னித்து உன்னை மீண்டும் ஏற்றுக்கொள்ளப் போகின்றாய். இனி வரும் நாட்கள் அனைத்தும் நீ நன்றாகவும் மகிழ்ச்சியாகவும் அவருடன் இணைந்து வாழப்போகின்றாய். என்னுடைய பழைய வாழ்க்கை எப்பொழுது வரும், என்னுடைய சந்தோஷம் எப்பொழுதும் மீண்டும் எனக்கு கிடைக்கும் என்று ஒவ்வொரு நாளும் நீ என்னுடன் வேண்டி காத்து கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய பழைய நினைவுகள் அனைத்தும் மீண்டும் பழைய வாழ்க்கையாக மாறப்போகின்றது தங்கமே. அத்தனையும் மீண்டும் நடக்கப் போகின்றது. உன்னுடைய சந்தோஷங்கள் மொத்தத்தையும் நான் உன்னிடமே கொடுக்க போகின்றேன். அவர் இல்லாமல் நீ பட்ட துன்பங்கள் இல்லை. அவரை பிரிந்த இந்த கொஞ்ச நாட்கள் பலரும் உன் மனதை காயப்படுத்தி விட்டார்கள். உன்னை அதிக அளவில் வேதனைப்படுத்தி விட்டார்கள். உற்றார் உறவினரை காட்டிலும் உன்னுடைய பெற்றோர்களே உன்னை அவமதிக்கின்றார்கள். அனைத்தும் கூடிய விரைவில் மாறக்கூடும். அவர் தானாகவே வந்து உன்னுடைய வாழ்க்கையில் இணையப் போகின்றார், உன்னுடன் இணையப் போகின்றார். நீ நிச்சயமாக அடுத்து செம்மையாக வாழப் போகின்றாய். இனி உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே நிலைத்திருக்கப் போகின்றது. என்னப்பா இந்த வாழ்க்கை என்று கேட்ட உனக்கு இந்த வாழ்க்கைக்கு என்ன குறை என்று நீயே கேட்கும்படி உன் அப்பா நான் செய்ய போகின்றேன். மகிழ்ச்சியாக இரு. நீ எல்லா செல்வ வளமும் பெற்று சீரும் சிறப்புமாக நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் மன மகிழ்ச்சியுடனும் வாழப்போகின்றாய். உன் அப்பா நான் உறுதியளிக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கை மிகவும் சுமூகமாகவும் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் வாழக்கூடும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.